ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தமை தருவது அல்ல மாணவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்ல மாண்டவர் வார்த்தை வண்டமை தருவது அல்ல

தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி அருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அர்ச் பர்த்தலோமே அப்போஸ்தலர் பர்த்தலோமே அல்லது நத்தானியல் என்பவர் கர்த்தருடைய பன்னிரு அப்போஸ்தலர்களில் ஒருவர் நமது ஆண்டவர் இவருடைய கபடற்ற தனத்தைப் புகழ்ந்து பேசினார் சேசுநாதருடைய பிரசங்கங்களையும் களையும் கண்ட பர்த்தலோமே தர்மவழியில் உத்தமராய் நடந்தார் கர்த்தர் மோட்ச ஆரோகணமான பின் பர்த்தலோமே இஸ்பிரீத்து சாந்துவின் ஏவுதல்படி சின்ன ஆசியாவில் பல இடங்களில் வேதம் போதித்து அர்மீனியா தேசத்திற்குச் சென்று அநேகரை சத்திய வேதத்தில் சேர்த்து கொண்டார் அத்தேசத்து கோவிலில் இருந்த பசாசு பர்த்தலோமேயை கண்டவுடன் அருள் வாக்கு கொடுக்காமல் கிறிஸ்தவ வேதமே சத்திய வேதம் என்று கூறியது அத்தேசத்து அரசனும் ஜனங்களும் அந்த சிலையை கீழே இழுத்து தள்ளினார்கள் அப்போது அதிலிருந்த பசாசு அவலட்சண ரூபமாய் காணப்பட்டு ஓடிப்போனது இதைக் கண்ட அரசனும் பிரஜைகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் வேறொரு தேசத்தின் அரசன் தன் பூசாரிகளால் தூண்டப்பட்டு அப்போஸ்தலரை கபடமாய்த் தன் தேசத்திற்கு வரவழைத்து அவரை நிஷ்டுரமாய் வேதனைப்படுத்தி கொள்ளும்படி தீர்ப்பு கூறினான் கொலைஞர் பர்த்தலோமேயை உயிருடன் தோலுரித்து சிலுவையில் அறைந்து கொன்றார்கள் இந்த கெட்ட அரசன் மேலும் பூசாரிகள் மேலும் பசாசு ஆவேசமாக ஏறி முப்பது நாட்கள் வரையில் அவர்களை நிஷ்டூரமாய் உபாதித்துக் கொன்று விட்டது யோசனை பர்த்தலோமேயை நாமும் கண்டுபாவித்துக் கபடு தந்திரத்தை விலக்கி நேர்மையுடன் யதார்த்தவாதிகளாய் இருப்போமாக இறக்க மாயிரும் தாவிதி மகனே இறக்க மாயிரும் எங்கள் மேலை இறக்க மாயிரும் தாவிதின் மகனே மாயிரும் எங்கள் மேலே மாயிரும் ேன் எங்கள் மேல இரக்கமாயும் அறிவை துறந்தேன் ஆற்றலை இழந்தேன் எங்கள் மேலே இறக்கமாயிரும் தாவிதின் மகனே இரக்கமாயிரும் எங்கள் மேலே இறக்கமாயிரும் தாவிதின் மகனே இரக்கமாயிரும் ங்கள் <tuneian> மேலக்கமாய <tuneian> மேலு இறக்கமாயும் தாவிதி மகனே இரக்கமாயிரும் எங்கள் மேலு இரக்கமாயிரும் ஜத்தை மறந்தே ஜத்தை இழந்தேன் எங்கள் மேலே இரக்கமாயின் ஜபத்தை மறந்தே ஜயத்தை இழந்தேன் எங்கள் மேலே இரக்கமாயிரும் தாவிதி மகனே இரக்கமாயிரும் எங்கள் மேலே இரக்கமாயின் மகனே இறக்கமாயிரும் எங்கள் மேலே மாயிரும்

குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை oh uh -huh.